தமிழக மக்களே இந்த நொடிக்காக தான் காத்திருந்தனர். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சர் யார், யாருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையான வாக்குகளை அளித்து அவர்களை முதல்வராக தேர்ந்தெடுப்பார்கள் என்று தமிழகமே காத்துக் கொண்டிருக்கிறது. 29 ஆண்டுகள் கழித்து தமிழகத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது பெரும் வரலாற்று சிறப்பாக காணப்படுகிறது. 29 ஆண்டுகள் கழித்து தமிழக சட்டப்பேரவையில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று சட்டப்பேரவையும் நினைத்து கூட பார்த்திருக்காது. அப்படி ஒரு நிலை இப்பொழுது தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வைரலாக பரவி வருகிறது. திருப்பூர் வடக்கு தொகுதி எம்எல்ஏவான விஜயகுமாரின் தாயார் அவரது 2 வயதிலேயே உயிரிழந்து விட்டார். இதையடுத்து அவரது தந்தை அங்காத்தாள் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அங்காத்தாள் தான் விஜயகுமாரையும் அவரது சகோதரர்களையும் வளர்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி அங்காத்தாள் முதுமை மற்றும் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அப்பொழுது சசிகலா தரப்பின் பிடியில் கூவத்தூரில் இருந்த எம்எல்ஏ விஜயகுமாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் வராததால் அவரது சகோதரர்களே இறுதி சடங்கை செய்தனர். அடுத்த நாளாவது எம்எல்ஏ விஜயகுமார் வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் இதுவரை வரவில்லை. பதவி வெறிபிடித்துள்ள சசிகலா தரப்பு தாயாரின் சாவுக்கு கூட எம்எல்ஏ விஜயகுமாரை அனுப்பாமல் அடைத்து வைத்திருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வளர்த்த தாயின் மரணத்திற்கு கூட வராமல் உள்ள விஜயகுமாருக்கு மக்கள் வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சராக யார் அரியணையில் அமர்வார்கள் என்ற போட்டி நிலவுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சர் யார் என்ற செய்தி நாம் அனைவருக்கும் தெரிய வரும். விஜயகுமார் அவர்களது இந்த செயலையும் சசிகலா அவர்கள் தரப்பு செய்த இந்த அநியாயத்தையும் பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.